மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வச்சுடுங்களே. இன்றைய நாங்கள் வரலாறு பார்க்க இருக்கின்றோம். வரலாறு பாடத்தில் நாங்கள் இப்போ ரெண்டு மூன்று வகுப்பில் உலகமா யுத்தங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் முதலாவது உலகமா யுத்தம் பற்றி படித்துக் கொண்டிருக்கிறோம். சென்ற வகுப்பில் நாங்கள் உலகமா யுத்தங்கள் எவ்வாறு பரவல் நாடுகளுக்கிடையே பரவலடைந்து சென்றன, அது எவ்வாறு நடைபெற்றது என்பதை பார்த்து நாங்கள் ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். கவனமாக படித்து கொள்ள வேண்டும், கவனமாக பார்க்க வேண்டும். என அங்கங்க பராக்கு பார்க்காம நல்ல பிள்ளைகள், கெட்டிக்கார பிள்ளைகள் கவனமாக இன்ட்ரெஸ்டாக கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்ன பிள்ளைகள். ஓகே, அப்ப இன்றைக்கு நாங்கள் உலகமா யுத்தம் இடம்பெற்றது. அதில் ஜெர்மனி தோற்கடிக்கப்பட்டது. ஜெர்மனியும் ஜெர்மனியோடு சேர்ந்த அணியும், அதுல இத்தாலி எதிரிகள் பக்கம் போய் சேர்ந்து விட்டது. எதிரிகள் என்றால் நட்பு நாடுகள் பக்கம் போய் சேர்ந்து விட்டது. ஆகவே இங்க இத்தாலி, ஹங்கேரி, துருக்கி போன்ற நாடுகள் தான் இந்த பக்கத்தில் இருக்கின்றன. ஜெர்மனி வீராவசத்துடன் போராடிய போதும் அமெரிக்கா அதில் தலையிட்டதனால் தோல்வியை தழுவிக்கொள்ள வேண்டிய நிலை ஜெர்மனிக்கு ஏற்பட்டது. எனவே உலகமா யுத்தத்தில் ஜெர்மனி படு தோல்வி அடைந்தது. யுத்தம் அத்தோடு முடிவிட்டது. இதை நாங்கள் பார்த்து நாங்கள் என்ன ஞாபகம் இருக்க பிள்ளைகள்? ஓகே, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது பிள்ளைகள் உலகமா யுத்தத்தின் விளைவுகளை பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம். அப்ப யுத்தம் முடிவடைந்து விட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடக்கம், பதினாலு தொடக்கம் பதினெட்டாம் ஆண்டு வரை இந்த முதலாம் உலக யுத்தம் இடம்பெற்றது. என்ன இந்த யுத்தத்தில அமெரிக்கா என்னுடைய நிறைந்த பாரிய அளவான ஆயுத, பணம் மற்றும் உணவு, மருந்து பொருட்கள், தண்ணீர், படைகள் என கடற்படை, காலாட்படை, விமானப்படை போன்றவற்றை பாரிய அளவு கொடுத்துதவியதனால யுத்தத்தில இந்த நட்பு நாடுகள் எனப்படுகிற ரஷ்யா, பிரித்தானியா, பிரான்ஸ் முக்கியமாக இந்த நாடுகள் யுத்தத்தில் வெல்ல முடிந்தது. ஜெர்மனி படு தோல்வி அடைந்தது, யுத்தம் நிறுத்தப்பட்டது. சரிதானே பிள்ளைகள்? இந்த யுத்தத்தினால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன என்று நாங்கள் பார்த்தோம் என்றா பிள்ளைகள், இங்க பாருங்க. ஒன்று, யுத்தத்தினால் மத்திய ஐரோப்பிய அணி நாடுகள் தோல்வியை தழுவி நட்பு நாடுகள் வெற்றி பெற்றமை முக்கிய விளைவாக இருக்கும். அப்ப மத்திய ஐரோப்பிய அணி நாடுகள்ல உங்களுக்கு தெரியும், ஜெர்மனி, இத்தாலி, ஹங்கேரி, துருக்கி என இந்த நாடுகள் இருந்தன, பல்கேரியா. ஆனால் இத்தாலி கடைசி நேரத்துல எதிரிகள் பக்கம், எதிரிகள் பக்கம் என்றால் நட்பு நாடுகள் பக்கம் சேர்ந்து விட்டது. எனவே அது ஒரு பெரிய தோல்விக்கு முக்கிய காரணமாக இருந்தது. ஏனென்று சொன்னால் இத்தாலி பல ரகசியங்களை, இராணுவ ரகசியங்களையும் எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளையும் எல்லாவற்றையும் எதிரி நாடுகளுக்கு கூறிவிட்டது. அது முக்கிய காரணம். யுத்தத்தில் ஜெர்மனியும் ஜெர்மனியினுடைய மத்திய அணி நாடுகளும் தோல்வியடைய காரணம். சரியா? அப்ப இதுல முக்கிய விளைவு ஐரோப்பாவில் மத்திய ஐரோப்பிய நாடுகள் தோல்வியை தழுவி கொண்டன, நட்பு நாடுகள் வெற்றி பெற்றவை முக்கியமான விளைவாகும். ஒன்று. இரண்டாவது நாங்க பார்த்தோம் அப்படியே யுத்த ஆயுத பாவனையால் பெருந்தொகையான மனித உயிர்களும் சொத்துக்களும் அழிந்தன. லட்சக்கணக்கான மக்கள் ஊனமுற்றனர். கொடிய ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன பிள்ளைகள், மிக கொடிய ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன. இந்த ஜப்பான், அங்கால ஆசியா நாடுகள் ஜப்பான் பெரிய வல்லரசாக மாறிக்கொண்டிருந்தது. அது இந்த ஆசிய நாடுகளை சீனா இருந்து மஞ்சூரியா இருந்து கணக்கு அப்படி கீழே வரை இந்தியா வரையும் படையெடுத்து வந்து வெற்றி கண்டு கொண்டிருந்தது. அந்த ஜப்பானை தோற்கடிப்பதற்காக என்ன செய்தது? ஜப்பானுக்கு மீது அமெரிக்கா பல்வேறு தாக்கங்களையும் தொடுத்தது. ஆனால் அமெரிக்கா நேரடியாக யுத்தத்தில் இறங்காவிட்டாலும் ஏனைய நாடுகள் மூலமாக அந்த ஆதரவை ஜப்பானை தோற்கடிப்பதில் முன் முயன்று கொண்டிருந்தது. ஆனால் அது இரண்டாம் உலக யுத்தத்தில் தான் ஜப்பானுடைய தோல்வி நிர்ணயிக்கப்பட்டது. இது ஆரம்பமாக இருந்தது. ஆசிய நாடுகள் ஜப்பானும் வல்லரசாக மாற வேண்டும் என்ற நிலையில எத்தனித்துக் கொண்டிருந்தது. இந்த வகையில் நாங்கள் பார்க்க போனால் பிள்ளைகள், பெருந்தொகையான மனித உயிர்கள் கொல்லப்பட்டன. அதே நேரத்தில் சொத்துக்களும் அழிக்கப்பட்டன.
விளங்குதா பிள்ளைகள்? பெருந்தொகையான மனித உயிர்களும் சொத்துக்களும் அழிக்கப்பட்டன. யுத்தம் ஏற்பட்டால் எவ்வாறு இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், மத்திய ஆசியாவில இந்த மத்திய கிழக்கு நாடுகள் எனப்படுகின்ற இந்த Saudi Arabia, Israel, Syria, Damascus, Syria, அங்கால ஈரான், ஈராக், இந்த நாடுகள் மத்திய ஆசிய இந்த மத்திய கிழக்கு நாடு எனப்படும் இந்த முஸ்லிம் நாடுகளுக்கும் இந்த இஸ்ரேலிய நாட்டுக்கும் கிறிஸ்தவ நாட்டுக்கும் இடையில இன்றைக்கு யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன ஆங்காங்கே. ஆனால் எவ்வளவு மனித உயிர்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன, நாளாந்தம் மனித உயிர்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா காசா பகுதியில ஏறக்குறைய நாற்பதினாயிரம் மக்களுக்கு மேல் இன்றைக்கு கொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேல் பக்கமாகவும் நிறைந்த அளவு உயிர்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படியாக இப்பொழுது வட இஸ்ரேல் பக்கமாக பார்க்கலாம் நீங்கள், அங்கேயும் லெபனானையும் இன்றைக்கு மக்கள் யுத்தத்தினால அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் சொத்துக்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்ப நீங்கள் பார்த்தீங்கண்டா பிள்ளைகள், இங்க முதலாம் உலக யுத்தத்துல அதே நிலைதான் அன்றும் காணப்பட்டது. பெருந்தொகையான மனித உயிர்கள் அழிக்கப்பட்டன, சொத்துக்கள் எல்லாம் அழிக்கப்பட்டன. ஆனால் இன்று அதைவிட கொடிய போராக இருப்பதனால் இன்றைய அழிவு உச்சக்கட்டத்தில் இருக்கின்றன. ஆனால் போர் ஏற்பட்டால் பிள்ளைகள் எல்லாருமே அழிவது நிச்சயமானது. இந்த நிலைதான் முதலாம் உலக யுத்தத்தில் ஏற்பட்டது. வெற்றி பெற்ற நாடுகள் என்றால் என்ன, தோற்ற நாடு என்றால் என்ன, ரெண்டு பக்கமாகவே மக்கள் அழிக்கப்பட்டார்கள், சொத்துக்கள் அழிக்கப்பட்டன. யுத்தம் ஒரு இடத்தில் இடம்பெற்றால் அங்களுடைய இடம் முழுக்க அழிக்கப்படும். மக்கள் மட்டுமல்ல, நில புலங்கள், அங்கே இருக்கிற உடைமைகள், சொத்துக்கள், பயிரினங்கள் எல்லாமே அழிக்கப்படும். அந்த அளவுக்கு போர் மும்முரமாக இடம்பெறும். இதனால் பல்வேறு கொடிய ஆயுதங்களாலும் நச்சு ஆயுதங்களாலும் இந்த மக்களும் உயிரினங்களும் சொத்துக்களும் பிள்ளைகள் அழிக்கப்படும். இதே நிலைதான் முதலாம் உலக யுத்தத்திலும் ஏற்பட்டது. அதே நேரத்தில் பல்வேறு லட்சக்கணக்கான மக்கள் அங்கவீனராக்கப்பட்டார்கள். அது படைவீரர்கள் மட்டுமல்ல, யுத்தத்தில் ஈடுபட்ட படைவீரர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் அநேகம் பேர் ஒரு பக்கத்தால இறப்பு, இன்னொரு பக்கத்தால அங்கவீனர்களாக்கப்பட்டார்கள். கை இல்லாமல், கால் இல்லாமல், உடல்ல பல்வேறு வகையான உறுப்புகள் இழந்து அங்கவீனமாக்கப்பட்டார்கள். இது மிக கொடியதாக இருந்தது. விளங்குதா பிள்ளைகள்? அடுத்ததா நாங்க பார்த்தோம் என்றால் வேர்சேல்ஸ் உடன்படிக்கை ஏற்படுத்தப்படல். அதாவது பிள்ளைகள், இந்த யுத்தம் முடிவிட்ட பின்னர் எல்லோரும் ஒன்று சேர்ந்து, வெற்றி பெற்ற நாடுகளும் தோல்வியடைந்த நாடுகளும் ஒன்று சேர்ந்து உடன்படிக்கை ஒன்றை மேற்கொண்டன. பாரிஸில் நகரில், பிரான்சின் தலைநகர பாரிஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இந்த ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அந்த மேற்கொண்ட ஒப்பந்தத்துல ஜெர்மனிக்கு எதிராக பல்வேறு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன, ஜெர்மனிக்கு தண்டனையாக. அந்த ஒப்பந்தம் தான் வேர்சேல்ஸ் உடன்படிக்கை எனப்படுகின்றது. விளங்குதா? போரின் முடிவில் சமாதான ஒப்பந்தம் ஒன்றை செய்வதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் பிரான்ஸ் பாரிஸ் நகரில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் பல நாடுகள் பங்கு பெற்றின. ஏறக்குறைய நாற்பத்தி ரெண்டு நாடுகள் இதில் பங்கு பெற்றிருந்தன. அதுக்கு மேலான நாடுகளும் கூடுதலாக பங்கு பெற்றிருந்தன. இதுல முக்கியமாக இந்த அமெரிக்க நாட்டினுடைய ஜனாதிபதி, பிரித்தானிய நாட்டினுடைய பிரதம மந்திரி, பிரான்ஸ் நாட்டினுடைய பிரதம மந்திரி, இத்தாலிய நாட்டின் பிரதம மந்திரி போன்றோர் இந்த பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்டார்கள். இதன் அடிப்படையில பல்வேறு விதமான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன பிள்ளைகள். அந்த ஒப்பந்தங்கள்ல இதை நாங்கள் பார்க்க போறோம். என்னென்ன ஒப்பந்தம்? முதலாவதாக ஐக்கிய அமெரிக்க அரசின் ஜனாதிபதி வூட்ரோ வில்சன், பிரித்தானிய பிரதம மந்திரி லாயிட் ஜார்ஜ், பிரான்ஸ் பிரதம மந்திரி கிளமன் ஷோ, இத்தாலிய பிரதம மந்திரி விக்டோரியா ஆலண்டோ ஆகியோர் இந்த பேச்சுவார்த்தைகளில் ஆரம்பித்து ஒப்பந்தங்களை மேற்கொண்டனர். வெற்றியடைந்த நாடுகளுக்கும் தோல்வியடைந்த நாடுகளுக்கும் இடையிலே பேச்சுவார்த்தைகள் மேற்கொண்டு இன்னென்ன வகையில எப்படி எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதுக்கு நாங்கள் சம்மதிக்கிறோம் என்ற ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதன் அடிப்படையில ஜெர்மனியின் முக்கிய போருக்கான முக்கியமான காரணியாக அமைந்தது ஜெர்மனி. ஜெர்மனி தான் இந்த போருக்கு முக்கியமான காரணகர்த்தாவாகும். எனவே ஜெர்மனிக்கு எதிராக ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது. அதுதான் வேர்சேல்ஸ் ஒப்பந்தம் எனப்படுகின்றது. இதன் அடிப்படையில பார்த்தால் ஜெர்மனி முக்கிய யுத்தத்துக்கு முக்கிய காரணம் என்பதனால் ஜெர்மனி வெற்றி பெற்ற நாடுகளுக்கு பெருந்தொகையான பணத்தை நட்டஈடாக வழங்க வேண்டும் என்று ஒப்பந்தம் ஒன்று எழுதப்பட்டது. ஜெர்மனி அதற்கு சம்மதித்தது. யுத்தத்துக்கு காரணம் ஜெர்மனி. எனவே வெற்றி பெற்ற நாடுகளுக்கு ஜெர்மனி நட்டஈடாக பெருந்தொகையான பணத்தை வழங்க வேண்டும். இது ஒன்று. இரண்டாவது என்ன நடந்தது? ஜெர்மனி இராணுவ படைபலத்தையோ அல்லது ஆயுதங்களை தயாரிப்பதிலோ கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. ஜெர்மனி இராணுவ படைபலத்தை எவ்வளவு வைத்திருக்க வேண்டும், அதே நேரத்தில் ஆயுதங்களை உற்பத்தி செய்வது என்னென்ன நிபந்தனைகளை பின்பற்ற வேண்டும் என்று ஒரு வரையறை போடப்பட்டது. இது இரண்டாவது. மூன்றாவது பிள்ளைகள், ஜெர்மனி பிரான்சிடமிருந்து கைப்பற்றிய அல்சாய், லொரென்ஸ் போன்ற பகுதிகளை நாங்கள் பார்த்த நாங்கள் ஓடோபோன் பிஸ்மார்க் ஐக்கிய ஜெர்மனியை உருவாக்கி முதலாவது செய்த வேலை இராணுவத்தை பலப்படுத்தியதோடு ஜெர்மனியை ஐரோப்பாவில் வல்லரசாக மாற்ற வேண்டும் என்பதற்காக முதலாவதாக பக்கத்து நாட்டு பிரான்சின் மீது படையெடுத்து பிரான்சினுடைய பலமிக்க பிரதேசங்களாகிய அல்சாய், லொரேன்ஸ் பகுதிகளை கைப்பற்றி தன்னோடு இணைத்துக் கொண்டது. எனவே அந்த பகுதிகளை கைப்பற்றப்பட்ட இந்த லொரன்ஸ், அல்சாய் பகுதிகளை திருப்பி ஜெர்மனி பிரான்சிடம் ஒப்படைக்க வேண்டும். இது அடுத்த நிபந்தனை. சரியா பிள்ளைகள்? இப்ப ஜெர்மனி மீது என்னென்ன நிபந்தனைகள் விதிக்கப்படுகிறது என்று பாருங்க. அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம்டா பிள்ளைகள், ஜெர்மனி ஐரோப்பாவுக்கு வெளியே, நான் முன்னுக்கு சொன்னேன் யுத்தத்துக்கு காரணம் உண்டு குடியேற்றவாத போட்டி என்று சொன்னேன். ஐரோப்பாவுக்கு வெளியே பிரித்தானியா, பிரான்ஸ், இத்தாலி, போர்த்துகல், ஒல்லாந்து போன்ற நாடுகள் தமக்கு அடிமைகளாக புதிய நாடுகளை கைப்பற்றி வைத்திருந்தன. அந்த வகையில் ஆசிய நாடுகள் இலங்கை, இந்தியா, சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளும், ஆப்பிரிக்க நாடுகள் மத்திய ஆப்பிரிக்க, தென் ஆப்பிரிக்க நாடுகளும், தென் அமெரிக்க நாடுகளையும் இந்த நாடுகள் தங்களுடைய குடியேற்ற நாடுகளாக, காலனித்துவ நாடுகளாக வைத்திருந்தன. அதிலிருந்து பல்வேறு வகையான லாபங்களை, வளங்களை சுரண்டி கொண்டு போயின. அதே நேரத்தில் மூலப்பொருட்களையும் கொண்டு போய் தமது நாட்டில் உற்பத்தி செய்த பொருட்களை விற்பதற்கு இந்த நாடுகளை சந்தையாகவும் பயன்படுத்தி வந்தன. இப்ப நிறைந்த அளவு லாபத்தை பெற்றுக்கொண்டன. இந்த வகையில் இலங்கை எமது நாடா இலங்கை ஆகப்பட்டு கொண்டது. இங்கிருந்து ஏலம், கருவா, கராம்பு போன்ற விலையுயர்ந்த வாசனை திரவியங்களை கொண்டு சென்றார்கள். அதற்காகத்தான் இங்க வந்தார்கள். அதை பெறுவதற்கு கொண்டு சென்று அதிக லாபத்தை சம்பாதித்தார்கள். அதே நேரத்தில் இன்னும் பல பொருட்கள், ஜானை தந்தம், முத்து, இரத்தினக்கல், இவற்றோடு சங்கு, பாக்குகள் என்பவற்றையும் கொண்டு சென்றார்கள். பின்னர் என்ன செய்தார்கள்? இங்கு தேயிலை தோட்டங்களை உற்பத்தி செய்து, தேயிலை, கோப்பி, ரப்பர் தோட்டங்களை உற்பத்தி செய்து இங்கிருந்து அவற்றை மூலப்பொருட்களாக கொண்டு சென்று அங்கு பொருட்களை உற்பத்தி செய்து இங்கே கொண்டு வந்து விற்றார்கள். அப்ப இந்த நாடுகளை மூலப்பொருட்களை பெறுகின்ற நாடுகளாகவும் முடிவுப் பொருட்களை விற்கின்ற சந்தைகளாகவும் மாற்றி வைத்திருந்தார்கள். இதுதான் அந்த குடியேற்ற வாதம் அல்லது காலனித்துவம் என்று கூறுகின்றோம். போட்டி போட்டுக்கொண்டு நான் சொன்ன மேற்கூறிய இந்த ஐரோப்பிய நாடுகள் Portugal, Holland, Spain, Italy, France, பிரித்தானியா இந்த நாடுகள் இந்த குடியேற்ற நாடுகளை போட்டி போட்டுக்கொண்டு பிடித்து வைத்திருந்தார்கள். எங்கெங்க? ஆசியா, தென்கிழக்கு ஆசியா, ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா போன்ற கண்டங்களில். விளங்குதா பிள்ளைகள்? எனவே இந்த ஜெர்மனியும் தன்னை பெரிய வல்லரசாக மாற்ற வேண்டும் என்பதற்காக ஓடோபன் பிஸ்மார்க்கு அடுத்ததாக வந்த ஹைசர் வில்லியம், நாங்கள் படித்திருக்கிறோம். ஹைசர் வில்லியம் ஐரோப்பாவில் மட்டுமின்றி ஐரோப்பாவுக்கு வெளியேயும் ஜெர்மனி வல்லரசாக மாற வேண்டும் என்பதற்காக என்ன செய்தார்? தானும் குடியேற்ற நாடுகளை வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி மேற்கூறிய நாடுகளோடு போட்டி போட்டுக்கொண்டு ஐரோப்பாவுக்கு வெளியே குடியேற்றங்களில் அமைப்பதில் இந்த கைசர் வில்லியம் ஈடுபட்டார். இதுவும் முதலாம் உலக யுத்தத்துக்கு காரணம் என நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எனவே அவ்வாறு கைப்பற்றப்பட்ட இந்த பிரதேசங்களை, ஜெர்மனி வைத்திருக்கின்ற இந்த குடியேற்ற நாடுகளை வெற்றி பெற்ற நாடுகளுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும் என்றும் இந்த வேர்சேல்ஸ் உடன்படிக்கையின் மூலம் ஒப்பந்தங்கள் எழுதப்பட்டன. இது விளங்குதா இப்ப? அப்ப முதலாம் உலக யுத்தத்தில ஏற்பட்ட ஒப்பந்தம் எவை என்றால் வேர்சேல்ஸ் ஒப்பந்தம். இதனுடைய முக்கியமான அம்சங்கள் என்னென்று கேட்டால், ஜெர்மனிக்கு எதிரான, ஜெர்மனிக்கு தண்டனை அளிக்கக்கூடியதாக போடப்பட்ட ஒப்பந்தமாகும். ஏன்? ஜெர்மனி தான் யுத்தத்திற்கு முக்கிய காரணம். இந்த ஜெர்மனியால தான் இவ்வளவு அழிவுகளும் ஏற்பட்டன. பொருளாதாரம் அளிக்கப்பட்டது, உயிரினங்கள் அழிக்கப்பட்டன, சொத்துக்கள் அழிக்கப்பட்டன. இதே நேரத்தில் லட்சக்கணக்கான மக்கள் அங்கவீனராக மாற்றப்பட்டார்கள். உலகில அமைதி இழந்தது, நிம்மதி இழந்தது. உலகில எல்லோரும் யுத்தத்தினால் அமைதியை இழந்து பயம், எந்த நேரமும் பயம். யாராவது சத்தம் போட்டால் டக்குன்னு பயந்து விடுவார்கள். ஏனென்றால் யுத்தத்தினுடைய கொடிய விளைவுகளும் சத்தங்களும், பயங்கரமான வெடி சத்தங்கள், குண்டு சத்தங்கள், இவையெல்லாம் மக்களை ஒன்று உயிரை போக்குவது மட்டுமின்றி அவர்களை அங்கவீனராக்கியது மட்டுமின்றி மக்களை உள ரீதியாகவும் அவர்களை பலவீனமடைய செய்தது. மக்கள் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தார்கள்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.